Hello friends, this is Padma from Padma's Home Stories. I hope you're all doing good. And இன்னைக்கு என்ன நம்ம கிச்சன் ரொட்டீன் அண்ட் என்ன சமையல்ங்கிறது பார்க்கலாம். எளவன், சேனை, கேரட் எல்லாம் போட்டு அரைச்சி விட்டு வறுத்து கொட்டி கடலைப்பருப்பு கூட்டு. இது மோர் குழம்புக்கு சாம்பாருக்கு ரெண்டுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு வேண்ட சாமான்லாம் எடுத்து வச்சுட்டாச்சு. ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணுறதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூட்டு பண்ணலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பரங்கிக்காய், அதாவது மத்தன்னு சொல்லுவோம் நாங்கள், அதுவும் சின்ன வெங்காயமும் போட்டு ஒரு சாம்பார். அது தோசைக்கும் அப்புறம் மத்தியானம் சாப்பாட்டுக்கும் அதே சாம்பார் தான். ஸோ அதை ஃபஸ்ட்டு பண்ணி விட்டேன். எப்பவும் பண்ணுற மாதிரி சாம்பார் பண்ணுற மாதிரி தான். புளியை வந்து கரைச்சிண்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு கொதிக்க விட்டுக்கிறது. அதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு இதை போட்டு விட்டேன். கொஞ்சம் வேகறதுக்கு டைம் எடுக்கிறதுனால பரங்கிக்காயை ஃபஸ்ட்டு போட்டு வேக வச்சு விட்றது. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை வதக்கி சேர்த்திக்க வேண்டியது. சாம்பார் நல்ல கலராக இருக்கிறதுக்கு சொல்லிட்டு ஒரு சின்ன தக்காளியை நான் மிக்சியில் சேர்ன் பண்ணிவிட்டு புளிக்கரைசல் கூட சேர்த்தின்னு இருக்கேன். இது கொஞ்சம் ஆப்ஷனல் தான், வேணுங்கிறவா சேர்த்திங்கோ. அரைக்கிறதுக்கு வேண்டதெல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுக்கிறது. வெந்த பருப்பை வெஜிடபிள்ஸ் வெந்ததும் சேர்த்தி கலந்து அரைச்சதை சேர்த்தி கொதிக்க விட்டு கொடுத்து சொன்னானாக்கா சாம்பார் ரெடி. இதுக்கு பொரிச்சு கொட்டல, ஜஸ்ட்டு கொத்தமல்லி மாத்திரம்தான் மேலே போட்டேன். என்னன்னாக்கா ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் எடுத்துக்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு முன்னால் வேணும்னா பொரிச்சு கொட்டிக்கிறது. ஸோ நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட்டு சாம்பார் ரெடி. கூடயே தோசையும் பண்ணியாச்சு. கடலைப்பருப்பு போட்டு பூசணிக்காய் கூட்டு எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இந்த கூட்டு பண்ணுறப்போ யூஸ்வலாக சேனை, கேரட் இது ரெண்டும் சேர்த்திப்பேன். அவரைக்காய் சேர்த்திண்டாங்கனாக்கா இன்னும் வாசனையாக ரொம்ப நல்லா இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். வேண்ட பொருளெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டாச்சு. இதுக்கு க்யூப் க்யூபாக கட் பண்ணிட்டனாக்கா ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இந்த க்ளோஸ்அப்பில் காட்டுன்னு இந்த சைஸில் கடலைப்பருப்பை ஃபஸ்ட்டு தனியாக வேக வச்சுட்டு விட்றது. அப்புறம் மீதி எல்லாத்தையும் சேர்த்தி ஒரு விசிலுக்கு உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுக்கிறது. சேனை வேகிற டைப்பாங்கிறத க்ராஸ் செக் பண்ணிங்கோ. சிலப்போ வேகாத சேனைன்னு சொன்னாக்கா அதை செப்பரேட்டாக தான் வேக விடணும். அரைச்சி விடுறதுக்கு கொஞ்சம் தேங்காய், ஜீரா, பெப்பர், சாம்பார் பொடி எல்லாம் மிளகூட்டல் மாதிரியே சாம்பார் பொடி மாத்திரம் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வேக வச்ச காய்கறியில் மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணி விடுறது. ஸ்வீட்னஸ் பிடிக்கிறவ ஒரு ஸ்பூன் வெல்லத்தை இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு ஒன்று கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணி விடுறது. வறுத்து கொட்டுறதுக்கு தேங்காய் எண்ணெயில் உளுத்தம்பருப்பு, கடுகு, மிளகா வெத்தல், கொஞ்சமாக பெருங்காயம், அப்புறமா கருகாப்பிலை, தேங்காய் போட்டு பொன் கலரில் வறுத்தெடுத்து கூட்டு மேலே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கறது. நல்ல வாசனையாக டேஸ்டியாக இருக்கும். செய்து பார்த்து ஃபீட்பேக் தாங்கோ. Hope you like this video. Thank you for watching. Subscribe பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. See you again with another useful and interesting video. Till then, bye from Padma.